Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு T R B இருக்காங்க இல்லையா, ஸோ டிஆர்பியிலேருந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. இது என்ன நோட்டிஃபிகேஷன், இதில் யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள், இதுக்கு என்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிற இந்த எக்ஸாம் பற்றின ஏ டு இசட் டீட்டெயில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம டிஆர்பியோடைய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, டிஆர்பியிலேருந்து Assistant Professor in Government Arts and Science College, டிஆர்பியிலேருந்து Assistant Professor in Government Arts and Science College and Government College of Education அப்படிங்கிற இந்த போஸ்டிங்காக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு காலேஜ் எஜுகேஷன் சர்வீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு சர்வீஸ்லேருந்து இந்த போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. இதுக்கான பே ஸ்கேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவல் டென், ரொம்ப ரொம்ப ஒரு ஹையான போஸ்டிங், லெவல் டென் போஸ்டிங் வருது. ஸோ பேசிக் பே அப்படிங்கிறது உங்களுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிறதான் இந்த ஒரு போஸ்டிங்குடைய இது. இதில் மொத்தம் எவ்வளவு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேக்கன்சிஸ், ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ஹியூஜ் வேக்கன்சிஸ். இது வந்து எதுக்காக அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக. ஸோ டிஆர்பியில் ஆல்ரெடி வேற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலேஜ் சொல்லி அசிஸ்டன்ட் ஸ்கூலுக்கு மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, டெட் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் டிஆர்பிலேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் Assistant Professor in Government Arts and Science College and Government Colleges of Education அப்படிங்கிற இந்த ஒரு போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான இதுதான். ரொம்ப ரொம்ப அதிகமான வேகன்சி, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரை இதில் முக்கியமான தினங்கள் நோட் பண்ணிட்டீங்க நோட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பதினாறு பத்து, அக்டோபர் பதினாறாம் தேதி நமக்கு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அக்டோபர் பதினாறாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது அக்டோபர் பதினேழாம் தேதியிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் பத்தாம் தேதி. ஸோ டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மியான டியூரேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கீங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதிக்குள்ளே அப்ளை வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி இது இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எடிட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றுலேருந்து நவம்பர் பதிமூணாம் தேதி வரை இந்த ஒரு மூன்று நாட்கள் உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த இதை யூஸ் பண்ணி எடிட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்து இருபது பன்னெண்டு இருபது பன்ன பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது டிசம்பர் இருபதாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம். பட் எக்ஸாமுக்கான டேட் வந்து கன்ஃபார்ம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் டென்டேட்டிவான, இது வந்து ஜஸ்ட் டென்டேட்டிவான டேட் தான். அதே மாதிரி இந்த போஸ்டிங்க்கு உங்களுக்கு இன்டர்வியூவும் இருக்குது, இதில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமும் இருக்குது, அதே மாதிரி இன்டர்வியூவும் உங்களுக்கு இதில் இருக்குது. ஸோ இன்டர்வியூக்கான டேட் எப்போ அப்படிங்கிறத உங்களுக்கு பின்னர் வந்து அறிவிப்பாங்க. ஸோ டேட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பதினாறு பத்து வந்து வந்துருச்சு. அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறது பதினேழு பத்து. ஸோ இப்போ கரண்ட்டில் அப்ளிகேஷன் ஓப்பனில் தான் இருக்குது, எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து ப பத்து பதினொன்று, அதாவது நவம்பர் பத்தாம் தேதி இந்த இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான last date. So last date நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்குது அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் அப்ளிகேஷனை முடிச்சிருங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். லாஸ்ட் டைம் வரை இழுத்துட்டு இருக்க வேணாம். ஏன்னா லாஸ்ட்டில் நிறையா சர்வர் இஷ்யூ, பேமெண்ட்டில் இஷ்யூ வந்து ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுல இஷ்யூ வந்து ஏற்படும். ஸோ அதனால் உங்ககிட்ட இந்த எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ராப்பராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு இன்றைக்கே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த எக்ஸாம் பொறுத்தவரை உங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான qualification age limit. Age limit வந்து பார்த்தீங்க அப்படின்னா candidate should not have completed fifty seven years. உங்களோட ஏஜ் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ஐம்பத்தி ஏழு வயதை தாண்டி இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஏஜை இது பண்ணுறதுக்கான கட் ஆஃப் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒன்று ஏழு அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி தான் வந்து cut off date. So July ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு எத்தனை வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது? ஐம்பத்தி ஏழு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. ஐம்பத்தி ஏழு வயதுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி யார் யாரெல்லாம் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, ஆல்ரெடி நமக்கு வந்து இருபத்தெட்டு எட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க, அதை பேஸ் பண்ணியோ இல்லை நாலு பத்தை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. பட் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கான ஏஜ் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழு வயது. கட் ஆஃப் டேட் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது தான் உங்களுக்கான கட் ஆஃப் டேட்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் master degree with minimum six fifty five percentage mark, நீங்கள் வந்து ஏதோ ஒரு இதில் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மாஸ்டர்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்கணும்? ஃபிஃப்டி ஃபைவ். நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பத்தாது. நீங்கள் மினிமம், ஸோ மேக்ஸிமம் எவ்வளோனா வாங்கிக்கலாம், பட் மினிமம் வந்து ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ், மினிமம் ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மாஸ்டர் டிகிரி, மாஸ்டர் டிகிரியில் என்ன டிகிரி வேணாலும் இருக்கலாம். ஸோ மாஸ்டர் டிகிரியில் மினிமம் ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ் வந்து மார்க் வாங்கியிருக்கணும். அப்படி நீங்கள் மாஸ்டர்ஸ் படிக்கலை அப்படின்னா equivalent grade in point scale where the grading system is followed. இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் இந்த மாஸ்டருக்கு ஈக்குவலண்ட்டாக வேறு ஏதாச்சும் ஒரு டிகிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அந்த மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஃபீல்டில், இதில் நிறையா போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, இதில் எந்த ஃபீல்டில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் மாஸ்டர்ஸ் படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் நீங்கள் படித்த படிச்சிருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, அது யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டியாக இருக்கணும். அதே மாதிரி ஃபாரின்லேயுமே, ஸோ ஃபாரின்லேயுமே நீங்கள் வந்து நல்லா அக்ரெடிட் பண்ண யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி the candidate has presented at least two paper based on his P H D. So உங்களுடைய பிஹெச்டி ஒர்க் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணும்போது இது வந்து உங்களுடைய முதல் இது. ஸோ அதுக்கடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை ரெண்டாவது குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ பசங்க at least two two research paper உங்களுடைய பிஹெச்டி ஒர்க்கை பேஸ் பண்ணி நீங்கள் அட்லீஸ்ட்டு ரெண்டு பேப்பர் ஆச்சும் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பப்ளிஷ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். அதேமாதிரி நெட்டு, செட்டு, செல்ட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, shall not be required such master program. இந்த மாதிரி இதுக்கு வந்து மாஸ்டர் ப்ரோக்ராம் தேவையில்லை. பட் நீங்கள் வந்து இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணும்போது மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அதனால் யார் யாரெல்லாம் மாஸ்டர்ஸ் பண்ணிக்கலோ அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதில் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் நம்ம மாஸ்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதேமாதிரி செகண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அந்த மாஸ்டர்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிஹெச்டி டிகிரி பிஹெச்டி டிகிரி வந்து ஃபாரின் யூனிவர்சிட்டிலேயோ இல்லை டாப் வேர்ல்டுடைய டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, பிஹெச்டி வந்து எங்கே முடிச்சிருக்கணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல இதுலேயோ இல்லை ஃபாரின் யூனிவர்சிட்டிலையோ, அப்படி இல்லைன்னா top hundred top hundred uni universities இருக்கு இல்லையா, இந்த டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி வந்து பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இந்த கியூஎஸ் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய டாப் கியூஎஸ் ரேங்கிங்லேயோ இந்த the Times higher education ரேங்கில் இந்த மாதிரி வேர்ல்டில் நிறையா முக்கியமான இன்ஸ்டிடியூஷனுக்கான ரேங்கிங் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த இன்ஸ்டிடியூஷன் ரேங்கிங்கில் வரக்கூடிய top five hundred so top five hundred இதில் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும். அதேமாதிரி பிஹெச்டி முடிச்சதுக்கான ப்ராப்பரான ரிசர்ச் பேப்பர் எல்லாமே நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை உங்களுக்கு ஏஜ் பார்த்தாச்சு, அதேமாதிரி நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. Teaching experiment experience certificate shall be taken in account for the relevant subject. நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு ரிலவெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிஃபிகேஷனும் நீங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ண வேண்டும். அதையும் வந்து உங்களுக்கு மார்க்கான வெயிட்டேஜாக எடுத்துப்பாங்க. ஸோ இந்த டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான டேட் இருக்கு இல்லையா, எவ்வளோ எத்தனை வருஷம் அப்படிங்கிறது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த டேட்டா கட் ஆஃப் டேட்டா யூஸ் பண்ணி தான் நீங்கள் எவ்வளோ நாள் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா upload upload the teaching experience certificate till the last date of submission of online application. அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிகிறதுக்கான டேட் வந்து பத்து பதினொன்று பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறதான் ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிகிறதுக்கான டேட்டு. ஸோ இந்த டேட் வர உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு வருஷமா இல்லை ஒன்றரை வருஷமா இல்லை எத்தனை நாள் பர்டிகுலர் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேஷன் அப்லோட் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இந்த ஜாப்ஸ்க்கு வந்து மேண்டேட்டரி. நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா எஜுகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எப்படி எஜுகேஷன் ஏஜ்க்கான இது இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுக்கும் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது, அதேமாதிரி வந்து மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது, physics, chemistry, biology, zoology, computer science, history, geography, economics, then commerce. அதுக்கப்புறமா வந்து காமர்ஸ்லேயே ரெண்டு மூணு கேட்டகிரி வந்து கொடுத்துருக்காங்க. Then political science, public administration, business administration, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இதில் ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து பேக் பேக்லாக்கான ஸோ பேக்லாக்கான வேகன்சியும் இருக்குது. அதே மாதிரி கரண்ட்டில் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட் வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு வேகன்சிஸ் கிட்ட, ஸோ ஒரு செவன்ட்டி டூ வேகன்சி கிட்ட பேக்லாக் இருக்குது. அதே மாதிரி இப்போது கரண்ட்டில் ஸோ கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயோகெமிஸ்ட்ரி, ஸோ கரண்ட்டில் பயோகெமிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லா கம்யூனிட்டிக்கும் சேர்த்து இருபத்தி ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே இது பயாலஜிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற கேட்டகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் ஒரு வேகன்சி மட்டும்தான் இருக்குது. தென் யார் யாரெல்லாம் பாட்டனி படிச்சிருக்கீங்களோ உங்களுக்கு தொண்ணூற்றி மூணு வேகன்சி, எல்லா கேட்டகரிக்கும் சேர்த்து தொண்ணூற்றி மூணு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிளான்ட் பயாலஜி, பிளான்ட் பயோடெக்னாலஜி அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கு உங்களுக்கு இருபத்தி எட்டு, ஸோ பிளான்ட் பயாலஜிக்கு வந்து இருபத்தெட்டு வந்து இருக்குது. தென் பயோடெக்னாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து vacancies. Then business administration business administration அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரிக்கு நாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து இருக்கிறதுல அதிகமான வேகன்சி மொத்தம் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஒன் எயிட்டி டூ வேகன்சி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு. தென் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு அறுபத்தி ஏழு சிக்ஸ்டி செவன் வேகன்சி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு காமர்ஸ், ஸோ காமர்ஸில் இ காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான். காமர்ஸில் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் அப்படிங்கிற இதில் வந்து பதினேழு, காமர்ஸில் கோஆப்ரேஷன் அப்படிங்கிற இதுக்கு வந்து பன்னெண்டு வேகன்சிஸ் வந்து இருக்குது. தென் காமர்ஸில் கோஆப்ரேட்டிவ் அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரிக்கு வந்து இருபத்தி எட்டு, டிஃபென்ஸ் ஸ்டடீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரி இதில் மொத்தம் எட்டு போஸ்டிங் வந்து இருக்குது. இங்கிலீஷ்க்கு நானூற்றி ஆறு, ரொம்ப ரொம்ப அதிகமாக நானூற்றி ஆறு வந்து இங்கிலீஷ்க்கு. தென் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தான், நூற்றி மூணு. எஜுகேஷன் அப்படிங்கிற கேட்டகிரிக்கு நாற்பத்தி மூணு, எலக்ட்ரானிக்ஸ்க்கு பதினேழு, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷனுக்கு அஞ்சு, என்விரான்மெண்டல் சயின்ஸ்க்கு வந்து ஒன்று, ஃபேஷன் டெக்னாலஜிக்கு ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து இது. அதுக்கப்புறமா மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரஃபி. ஸோ இன்னும் சின்ன சின்ன போஸ்டிங் இருக்குது, அதெல்லாம் நான் விட்டுறா, நீங்கள் பார்த்துங்க. ஜியாகிரஃபிக்கு வந்து எழுபது வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஜியாலஜிக்கு வந்து இருபது வேகன்சிஸ் இருக்குது. தென் ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒன்று, ஹிஸ்ட்ரிக்கு எழுபத்தி ஒரு வேகன்சி அதிகம். ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இதுக்கு கேட்டகரியில் நாற்பது வேகன்சி. தென் ஹிஸ்ட்ரியில் எஜுகேஷன் கேட்டகரியில் ஒன்று, ஹோம் சயின்ஸில் முப்பத்தி ஒன்று, ஹியூமன் ரிசோர்ஸில் ஒன்று, அதுக்கப்புறமா ஹியூமன் ரைட்ஸில் ரெண்டு, ஹிந்தியில் நாலு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பத்து, கல்ச்சர் அண்ட் டூரிசத்தில் மூணு. இவ்வளோ கேட்டகரி இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எந்த கேட்டகரிக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த கேட்டகரியில் நீங்கள் ப்ராப்பராக டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் உங்களுடைய மாஸ்டர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். அதில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நான் எல்லாத்துலையும் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இந்தியன் மியூசிக்கில் ரெண்டு, ஜேர்னலிசம் அண்டு மாஸ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் ஏழு போஸ்டிங் இருக்குது. மேத்தமேட்டிக்ஸ்க்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐந்து வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கு வந்து இருக்குது. தென் மைக்ரோ பயாலஜிக்கு வந்து இருபத்தி அஞ்சு, மெரைன் பயாலஜிக்கு வந்து ரெண்டு, மேத்தமேட்டிக்ஸ்க்கு நாலு வேக்கன்சி வந்து இருக்குது. த நியூட்ரிஷன் அண்டு டயட்டிஷியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு, பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு வந்து இருபத்தி ஏழு, ஃபிசிக்ஸ்க்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, தென் ஃபிசிக்கல் சயின்ஸ்க்கு வந்து நாலு, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நாலு, சைக்காலஜிக்கு பதிமூணு. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு அதிகமாக இருக்குது. தமிழுக்கு முந்நூற்றி ஒம்பது இருக்குது. தென் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ஃபோர், சோஷியாலஜிக்கு வந்து த்ரீ, சோஷியல் ஒர்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா five, Sanskrit four, then visual communication twenty one, wild life biology வந்து எயிட், ஜுவாலஜிக்கு அதிகமாக இருக்குது. ஜுவாலஜிக்கு வந்து நைன்டி எயிட். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் அறுபத்தி ஒரு கேட்டகரி இருக்குது. எத்தனை? அறுபத்தி ஒரு கேட்டகரி. நம்ம எல்லாத்துக்குமே டிகிரியில் தெரிஞ்சது ஒரு மூணு நாள் தான் தெரியும். பட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஏழு ஆர்ட்ஸ். ஸோ ஆர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த இத்தனை கோர்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் எந்த கோர்ஸ் அப்ளை ப படிச்சிருந்தாலும் எந்த கோர்ஸ் படிச்சிருந்தாலும் அந்த பர்டிகுலர் கோர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏதோ ஒரு கோர்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணலாமான்னா முடியாது. ஏன்னா இது வந்து ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் இது அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன டிகிரி, இப்போ ஜுவாலஜினா ஜுவாலஜிக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற அதில் இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூறு வேகன்சி, அதே மாதிரி இங்கிலீஷ்னா ஒரு நானூறு வேகன்சி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த பர்டிகுலர் வேகன்சிக்கு மட்டும்தான். என்ன தான் வந்து இது கிட்டத்தட்ட மொத்தம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பேக்லாக்கோட சேர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடியது அந்த பர்டிகுலர் வேகன்சிஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதனால் நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருக்கீங்களோ, எதில் நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ரிசர்வேஷனை பொறுத்தவரை ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன், இந்த வெர்டிகல் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வெர்டிகல் ரிசர்வேஷன் தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்குது. எஸ்சி கேட்டகரிக்கு பதினெட்டு, ஷெட்யூல் ட்ரைப் எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ், தென் பிசி பேக்வர்ட் கிளாஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு twenty six point five percentage. இதில் தனியாக ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸ் இருக்காங்களே முஸ்லீம்ஸ், ஸோ ஓபிசி முஸ்லீம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. தென் எம்பிசிக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், டி நோட்டிஃபை இது தேர்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் அப்படிங்கிற ரிசர்வேஷன் கேட்டகரியில் வந்துடும். இதில் முப்பத்தோரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓப்பன் டு ஆல், யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே டைப் ஆஃப் ரிசர்வேஷன் தான் இதுலேயும் நமக்கு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி இதில் பெண்களுக்கு, ஸோ இதில் ஒவ்வொரு கேட்டகரியிலுமே பெண்களுக்கு முப்பது பர்சன்டேஜ்க்கான ரிசர்வேஷனும் இருக்குது. பிஎஸ்டிஎம் இருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம்முக்கும் வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? டி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பிஎஸ்டிஎம்க்கு என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி இதில் பிஎஸ்டிஎம்க்கான ரிசர்வேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. தென் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரிசானல் ரிசர்வேஷன் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்லி ஏபிளுக்காக ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அப்போ ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம நம்ம டிஎன்பிஎஸ்சியில் என்ன சிஸ்டம் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே தான். ப்ளஸ் இதில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கும் ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸை பொறுத்தவரை எக்ஸாம் ஃபீ அப்படிங்கிறது அறநூறுபா. யார் யாரெல்லாம் வந்து ஜென்ரல் கேட்டகரி இருக்கீங்களோ அவங்களுக்கு அறநூறுபா. இது இல்லாமல் எஸ்சி எஸ்டி அருந்ததியர், எஸ்சி அருந்ததியர், எஸ்டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இந்த கேட்டகரிக்கு வந்து முந்நூறுரூபா. ஓகேங்களா? முந்நூறுரூபா எக்ஸாமு ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த ஃபீஸ் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபீஸ் பே பண்ணும்போது ப்ராப்பராக எந்த கம்யூனிட்டி எந்த கேட்டகரி அப்படிங்கிறத கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபீஸ்க்கான விஷயம் வந்து வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இப்போ ரிசர்வேஷன் வந்து வேணும் உங்களுக்கு பிசிலேயோ இல்லை பிசி முஸ்லீம்லேயோ உங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி தான் ஆகணும். சப்போஸ் நீங்கள் எஸ்சி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ரெவன்யூ டிவிஷன் ஆஃபீஸர் ஆர்டிஓ இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். அதேமாதிரி S C S T category S C S T A S C S T A அப்படிங்கிற கேட்டகரியில் இருந்தீங்கன்னா தாசில்தார், உங்கள் நேட்டிவ் இல்லையா தாசில்தார், தாலுக்காவுடைய தாசில்தார் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும். பிசி எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா deputy quad deputy head quarters deputy tahsildar இருக்கார் இல்லையா, அவர்கிட்டயோ இல்லை ஸ்பெஷல் டெபுட்டி தாசில்தார்கிட்டயோ நீங்கள் வந்து இதை வந்து வாங்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் என்னென்ன என்ன கேட்டகரிங்களோ அந்த கேட்டகரிக்கான சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கான ரிசர்வேஷன் வந்து வரும். Okay, so community certificate of married woman candidate issued with her father's mother's name alone shall be accepted. If the community certificate is obtained uh, with the candidate husband name, then she, uh, she will be considered general. ஓகேங்களா? ஜென்ரல் டன். அதாவது இப்போ நிறையா உமன் வந்து கல்யாணம் ஆகி அதுக்கப்புறமா அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய பேரில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஹஸ்பண்டோட கம்யூனிட்டி வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்கள ஜென்ரல் கேட்டகரியாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்டுடைய கேஸ்ட், உங்கள் பேரண்ட்டுடைய கம்யூனிட்டி என்னவோ அதை பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான், ஃபாதர் ஆர் மதர் பேஸ் பண்ணி தான் நீங்களும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து போடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதேமாதிரி நீங்கள் தமிழ்நாடு இல்லாமல் வேறு ஏதோ ஸ்டேட்டில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது வந்து செல்லாது. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களை ஜென்ரல் கேட்டகரியாக தான் உங்களை ஜென்ரல் கேட்டகரியாக தான் கன்சிடர் வந்து பண்ணுவாங்க. இதில் எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம் பொறுத்தவரை ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறமா இன்டர்வியூவும் இருக்குது. ரெண்டு ஸ்டேஜ் மொத்தம். ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் ஸ்டேஜ், அதுக்கப்புறமா இன்டர்வியூ ஸ்டேஜ் இருக்குது. இதில் ரிட்டன் எக்ஸாம் பொறுத்தவரை ரிட்டன் ரிட்டன் எக்ஸாமுடைய டேட்டு, டைமு, சென்டர் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுக்கும்போது அந்த ஹால் டிக்கெட்டில் எல்லாமே மென்ஷன் பண்ணி தருவாங்க. ஹால் டிக்கெட் வந்து எப்போ அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ உங்களுக்கு ஹால் டிக்கெட் வெப்சைட்டில் வந்து அட்டன் அப்லோட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஹால் டிக்கெட்டை வந்து உங்களுக்கு மெயிலில் பண்ணுற சென்ட் பண்ணுறதோ இல்லை வீட்டுக்கு சென்ட் பண்ணுறதோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் என்ன பண்ணணும், எப்போ ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வெப்சைட்டில் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதேமாதிரி யார் யாரெல்லாம் ரிட்டன் எக்ஸாமில் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ, கட் ஆஃப் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு அடுத்தபடியாக இன்டர்வியூவும் இருக்கும். இதில் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை இதில் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு ஜென்ரல் டாப்பிக்கில் டிஸ்கிரிப்டிவ் டைப், உங்களுக்கு ஜென்ரல் டாப்பிக்கில் ஒரு டிஸ்கிரிப்டிவ் ஒரு எஸ்ஏ வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இல்லை ஜென்ரல் டாபிக் இருக்கு இல்லையா, இதில் ஃபஸ்ட் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது காமன் தான். பேப்பர் டூவில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவாக ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க. அந்த டாப்பிக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஒரே ஒரு ஒரு டாப்பிக்கு நீங்கள் ஐம்பது மார்க்கு, ஓகேங்களா. So one essay type question out of five question, மொத்தம் அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்சு கொஷினில் ஏதோ ஒரு கொஷினை சூஸ் பண்ணி நீங்கள் எஸ்ஏ எழுதணும். எஸ்ஏ அப்படிங்கிறது மொத்தம் முந்நூறு வேர்ட்ஸ், முந்நூறு வேர்ட்ஸ் இருக்க மாதிரி, முந்நூறு வேர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஒன்றரை ரெண்டு ரெண்டரை பக்கம் மூணு பக்கத்துக்கிட்ட வரும், ஓகேங்களா. அந்த முந்நூறு வேர்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எஸ்ஏ ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க. இந்தியாவுடைய எல்பிஜி ரிஃபார்ம் பற்றியோ இல்லை கான்ஸ்டியூஷன் பற்றியோ ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு டாபிக் கொடுத்துருவாங்க. அந்த டாப்பிக்கு நீங்கள் முந்நூறு மார்க்குக்கு எஸ்ஏ எழுதணும். அந்த முந்நூறு மார்க் முந்நூறு வேர்டு எஸ்ஏக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்னா ஐம்பது மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க, ஓகேங்களா. அதேமாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான மார்க் வந்து பதினஞ்சு மார்க், ஓகேங்களா. பதினஞ்சு பதினஞ்சு மார்க் வந்து போடுவாங்க. அது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து U G C approved education qualification from time to time guest லெக்சரோ இல்லை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோ இந்த மாதிரி இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன எந்த காலேஜில், ப்ரைவேட் காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் அப்படிங்கிற இந்த இதெல்லாம் பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து பதினஞ்சு மார்க் வந்து போடுவாங்க. எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக பதினஞ்சு மார்க்கு. அதே மாதிரி இன்டர்வியூவை பொறுத்தவரை இன்டர்வியூக்கு பதினஞ்சு மார்க், இன்டர்வியூக்கு மொத்தம் பதினஞ்சு மார்க் வந்து போடுவாங்க, ஓகேங்களா. ஸோ இன்டர்வியூ பொறுத்தவரை எவ்வளோ வேக்கன்சியோ அந்த வேக்கன்சிலேருந்து ட்வைஸ், ஓகேங்களா. ஸோ வேக்கன்சிலேருந்து ட்வைஸ் வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு பதினஞ்சு மார்க் வந்து போடுவாங்க, ஓகேவா. ஸோ இதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன். இந்த எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி தான் எக்ஸாமுக்கான பேட்டர்ன் இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலான் இருக்கீங்களோ இப்போவே வந்து சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் நம்ம பார்த்தோம். அந்த லாஸ்ட் டேட் முடிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இதான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனோட முக்கியமான விஷயம், ஓகேங்களா. எஸ், இந்த எக்ஸாம் பொறுத்தவரை முக்கியமான டேட்ஸ் என்ன அப்படின்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பதினாறு பத்து பதினாறு பத்துலேயே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் டேட்டுமே வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்ளிகேஷன் போர்ட்டல் எல்லாமே ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் டிஆர்பியோட வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பதினேழு பத்து. ஸோ பதினேழு பத்துலேருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பத்து பதினொன்று, அதாவது நவம்பர் பத்தாம் தேதி வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நவம்பர் பத்தாம் தேதி தான் இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதே மாதிரி நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது சம்திங் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஏதாச்சும் தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் எப்போ இருந்து எப்போ வரை கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினொன்று, அதாவது நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து நவம்பர் பதிமூணு, நவம்பர் பதினொன்றுலேருந்து நவம்பர் பதிமூணு வரை உங்களுக்கு எக்ஸாமுக்குள்ள இது பண்ணுறதுக்கான எடிட் பண்ணுறதுக்கான இது வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் டேட் வந்து இருபது பன்னெண்டு டிசம்பர் இப்போ இருபதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த டேட் அப்படிங்கிறது அஃபிஷியல் கிடையாது. ஸோ ஒன்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா யார் யாரெல்லாம் கட் ஆஃப் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ உங்களுக்கு ரிட்டன் மார்க்கு, அதே மாதிரி இன்டர்வியூ மார்க், இது ரெண்டையும் சேர்த்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபைனலாக இன்டர்வியூ ஃபைனலாக வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ இதோடைய குவாலிஃபிகேஷன் மறுபடியும் நான் சொல்லிடுறேன். இதோட குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் மாஸ்டர்ஸோ இல்லை பிஹெச்டி வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு, ஸோ ஃபிஃப்டி செவன் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இருக்கணும். அந்த ஏஜ் கால்குலேட் பண்ணுறதுக்கான கட் ஆஃப் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த இதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், இதுக்குள்ளே நீங்கள் வந்து கட் ஆஃப் இது இதுக்குள்ளே உங்களுடைய ஏஜ் வந்து ஐம்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். ஸோ யார் யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அப்படின்றீங்களோ இந்த எக்ஸாமுக்கு வந்து இது பண்ணுங்கள். வேகன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான வேகன்சி தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சி இருக்குது. பட் இதில் மொத்தம் ஒரு ஐம்பது கேட்டகரி ஆஃப் எஜுகேஷன் டொமைன் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். எல்லாரும் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இல்லை நீங்கள் வந்து பயாலஜி அப்படின்னா பயாலஜிக்கு மட்டும் தான். நீங்கள் எந்த கேட்டகிரி வந்து படித்து முடிச்சிருக்கீங்களோ அந்த கேட்டகிரிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாமுக்கான டேட் வந்து டென்டேட்டிவாக தான் அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ஃபைனல் எக்ஸாம் டேட் வந்து அறிவிக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது பன்னெண்டு டிசம்பர் இருபதாம் தேதி தான். அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு ப்ரோ பண்ணுறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போ இருந்தே ஆன்சர் ரைட்டிங்கான ப்ராக்டிஸ் வந்து பண்ணிடுங்க. ஆன்சர் ரைட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஒரு ஆன்சர் எழுதுறீங்க, ஒரு கொஷின் வந்து ஜென்ரலாக தான் கேட்பாங்க, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான டாப்பிக்லாம் கேட்க மாட்டாங்க. ஜென்ரலாக ஒரு எஸ்ஏ டைப்பில் தான் கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எஸ்ஏ எழுதும்போது ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரில் எழுதுங்க. ஏன்னா அதை தான் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? எஸ்ஏல வந்து நீங்கள் ப்ராப்பராக இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கணும். இன்ட்ரோடக்ஷனுக்கு அடுத்து வந்து அந்த அந்த கொஷின் என்னவோ அதை பேஸ் பண்ணி ரிலவெண்ட்டான பாடி பார்ட்ஸ், ஓகேங்களா, அந்த கொஷினில் எத்தனை பார்ட் இருக்கோ இல்லை எத்தனை சப் டாபிக் கொடுக்கலாமோ அதை இது பேஸ் பண்ணி ஒரு சப் டாபிக்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பராக கன்க்ளூஷன் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ், ஸோ நிறையா எக்ஸாம்பிள்ஸு, நிறையா கேஸ் ஸ்டடீஸு, டேட்டாஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து யூனிக்காக இருக்கும். இந்த ஐம்பது மார்க்கில் நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதை பொறுத்த என்ன தான் ஒட்டுமொத்த மார்க் வந்து இரநூத்தி முப்பதாக இருந்தாலும் இந்த ஃபிஃப்டி மார்க் எஸ்ஏ அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஸோ அதனால் எஸ்ஏக்கு இப்போ இருந்து நீங்கள் வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நிறையா பேர் வந்து எஸ்ஏ வந்து செகண்ட் ரவுண்டு தான் இல்லை அடுத்த ஸ்டேஜ் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே எஸ்ஏ வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கு ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதையும் தொடர்ந்து வந்து பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.